வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வினய் ப்ராப்பர்ட்டிஸில் ரெண்டு அடுக்கு மாடி ஒரு வீடு தான் சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த லொக்கேஷன் பார்த்தோம்னா சேலம் பொன்னம்மாப்பேட்டை மெயினான ஏரியாவில் ஆன் ரோட் property தான் இந்த வீடு. நல்லா வீட்டுக்குள்ளேயே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நல்லா ஒரு தாராளமான ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 2 BHK கீழே பார்த்து கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 2 BHK. இது பார்த்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம். உள்ளே பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸ் எல்லாமே உள்ளே பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இது வந்து சாமி ரூம். பூஜை அறையில் நல்லா ஒருத்தர் நின்று பூஜை பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாமே வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்ட்ஸ் எல்லாமே வுட்லேயே போட்டிருக்காங்க. நல்லா தாராளமான கிச்சனாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இது ஸ்மால் சைஸ் பெட்ரூமு. அடுத்து பார்த்தோம்னா வாட்டர் டேங்க். கரெக்டாக வாஸ்து முறைப்படி வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. நல்லா வாஸ்து முறைப்படி வீடெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தா வெளியே இங்கே ஒரு வாசப்படி வச்சுருக்காங்க. வடக்கு பக்கம் வாசப்படி வேணுன்றவங்க இந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டை சுற்றியும் பார்த்தோம்னா நல்லா பெருசாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. நல்லா வீட்டை சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. நல்லா சேஃப்டியான ப்ளேஸாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா மேல் ஃப்ளோரு. மேலே ஃப்ளோரும் நல்லா வாஸ்து முறைப்படி தான் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த வாசப்படி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா நல்லா ஸ்பேசியஸான ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கிச்சனாகவே உள்ளே டைனிங் ஹால் போடுற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான கிச்சனாக தான் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமாகவே போட்டிருக்காங்க. நல்லா 3 கட்டில் அளவுக்குமே போட்டுக்கலாம். உள்ளே பார்த்தோம்னா அட்டாச் பாத்ரூமும் உள்ளே வந்துடும். ரெண்டலுக்கு வர்றதா இருந்தாலும் கீழ் போர்ஷனும் மேல் போர்ஷனும் தனித்தனியாகவே ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். வெளியே பாத்ரூம் வெளியும் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து வெளியே பார்த்தோம்னா நமக்கு ஒரு காத்தோட்டமான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே ஊஞ்சல் போட்டுக்கிறாலும் போட்டுக்கலாம், இல்லை சோபா போட்டுருக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படியே மேலே போனோம்னா நல்லா மொட்டை மாடி. வீடு பார்த்தோம்னா மெயின் ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கமாகவே இருக்குது வீடு. இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா 1014 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் ஏரியா பார்த்தோம்னா 2028 ஸ்கொயர் ஃபீட் வரும். rent பர்பஸுக்கு பார்த்தோம்னா மந்த்லி 25,000க்கு ரெண்ட்டுக்கு விடலாம். மேற்கு பக்கம் பார்த்த வீடு நமக்கு வடக்கு பக்கம் வேணும்னாலும் வடக்கு பக்கமும் வாசப்படி வச்சுருக்காங்க. இதோட Price பார்த்தோம்னா 1.25 crores வரும் டோட்டலாக.